From Agni Defence Academy. நேற்றைய தினம் டுவெல்த் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற கேண்டிடேட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்கான வீடியோ. ஸோ வீடியோ தமிழ்ல பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிளியரா சொல்லிருவேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ல யாராவது டுவெல்த் இப்பதான் முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த விஷயங்களை தெரியப்படுத்துங்க. சரிங்களா? ஓகே, வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பேசிக்கா ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்பயோ இல்லைன்னா யாராவது தெரிஞ்சவங்க கேட்கறது உங்களோட ஆம்பிஷன் என்ன அப்படின்னா நான் ஆர்மிக்கு போகணும், அடுத்த ஏர்ஃபோர்ஸுக்கு போகணும், நேவிக்கு போகணும்னு சொல்லியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இல்ல வேற ஏதாவது ப்ரொஃபஷனை வந்து கெரியரை சூஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. அப்படி சூஸ் பண்ணிருக்கிறப்ப நான் இந்த வீடியோல சொல்லக்கூடிய கேண்டிடேட்ஸ், நான் மிலிட்ரிக்கு போகணும், ஏர்ஃபோர்ஸுக்கு போகணும், போலீஸ்ல போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கான வீடியோ தான். ஸோ நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஆர்மிக்கு போகணும், நேவி, ஏர்ஃபோர்ஸுக்கு போகணும் அப்படின்னா நீங்க டுவெல்த் முடிச்சுட்டு டிகிரி பண்ணிருக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்க்கு இப்ப இருக்கக்கூடிய ஏஜ் லிமிட் இருபத்தி ஒரு வயசு தான். ஸோ இந்த இருபத்தி ஒரு வயசுக்குள்ளதான் நீங்க ஜேசிஓ ஓஆர்எஸ் என்ட்ரிஸ்ல போக முடியும். ஸோ அதே நீங்க டுவெல்த்ல பயோமேக்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இருபத்தி மூணு வயசு வரைக்கும் பார்த்தா அப்படின்னா நர்சிங் அசிஸ்டன்ட் என்ற என்ட்ரிக்கு ட்ரை பண்ணலாம். அப்படின்றப்ப உங்களுக்கான அதிகபட்ச வயது பேசிக்கா பார்த்தா அப்படின்னா இருபத்தி ஒரு வயசுக்குள்ளதான் நீங்க ராணுவத்துக்கு போக முடியும், முப்படைகளுக்கும். அப்படின்றப்ப நீங்க கரெக்டா ஆறு மாசம் இதுக்காக ட்ரைனிங் எடுக்கிறீங்க, இதுக்காக படிக்கிறீங்க டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணிருவீங்க. ஸோ இப்போ லாஸ்ட் டைம் கூட பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த் முடிச்சுட்டு கரெக்டா நம்ம கிட்ட வந்து பார்த்தோம்னா கோச்சிங்க்கு நேவிக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டு கோச்சிங்க்கு வந்து பார்த்தோம்னா ஹேமந்த்னு ஒரு பையன் வந்திருந்தாரு. கரெக்டா மூணே மாசம் படிச்சாரு. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா இப்ப நேவில வந்து பார்த்தோம்னா சர்வீஸ்ல இருக்காரு. ஸோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நிறைய காலேஜஸ்ல வந்து இப்ப படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து பார்த்தோம்னா ஸ்கூலிங் முடிச்ச ஆறு மாசத்துல சர்வீஸ் போயிட்டாரு. இப்ப வந்து பார்த்தோம்னா நேவில வந்து பார்த்தோம்னா பர்மனன்ட் என்ட்ரில சர்வீஸ்ல இருக்காரு. ஸோ யோசிச்சு பாருங்க எப்படி எவ்வளவு டிஃபரன்சியேஷன் சொல்லிட்டு. இப்ப டுவெல்த் முடிச்சுட்டு நீங்க ஒரு காலேஜ்ல படிக்கிறீங்க அப்படின்னா உங்களை அந்த நாலு வருஷத்துக்கும் பேரண்ட்ஸ் பாத்துக்குவாங்க. இதே நீங்க டுவெல்த் முடிச்சுட்டு கரெக்டா ப்ராப்பரா ட்ரைனிங் எடுத்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல பிளேஸ் ஆகிடுறீங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் டைம் வரைக்கும் உங்களோட பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை நீங்க பாத்துக்கலாம். சரிங்களா? சோ அப்படின்றப்ப எந்த என்ட்ரி நமக்கு வாழ்க்கைக்கு உதவும், நம்மளோட வாழ்க்கைக்கு பயன்படும் அப்படின்றத சிந்திச்சுட்டு நீங்க அடுத்த லெவலை வந்து சூஸ் பண்ணுங்க.
என்ன சார் சொல்றீங்க, அப்ப டிகிரி வந்து பசங்களுக்கு வேணாமா, கட்டாயம் இல்லையான்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் சொல்றது army, navy, air force, police இந்த மாதிரியான என்ட்ரி யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கு ட்ரை பண்றவங்களுக்கு தான். இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லா என்ட்ரிஸ்லயுமே பார்த்தோம்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் டென்த்து தான். டென்த் முடிச்சிருந்தாலே போதும், அவங்க வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கு ட்ரை பண்ணலாம். கரெக்டான மெடிக்கல் ஃபிட்னஸும் வேணும். அதாவது எந்த சர்ஜரியும் பண்ணிருக்க கூடாது, பார்வை திறன் குறைபாடு இருக்கக்கூடாது, பேசிக்கா உடம்புல எந்த ஃபால்ட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இல்லாம இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட் ஆயிருவீங்க. சம் இன்ஜுரிஸ் இல்ல சம் ஏதாவது விஷயம் இருக்கு அப்படின்னா நீங்க ஸ்டேட்ல தமிழ்நாடு போலீஸ்ல கூட ட்ரை பண்ணலாம். ஸோ நிறைய உங்களுக்கு மெடிக்கல்ல எது எதெல்லாம் ஸ்ட்ரிக்ட் இருக்கு, எது எதெல்லாம் ஸ்ட்ரிக்ட் இருக்காது, அதே நேரத்துல எந்தெந்த மெடிக்கல்லாம் டீப்பா செக் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல போட்டிருக்கேன். ஸோ நீங்க இப்ப சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பட்டாளத்துக்கு போகணும், கப்பல் படைக்கு போகணும், விமான படைக்கு போகணும், தமிழ்நாடு போலீஸ்ல சேரணும், இல்ல நீங்க paramilitary, C R P F, B S F, I T B P, C I S F, B S F, S S B, N I A, Assam rifle இந்த மாதிரியான டிஃபென்ஸ் சர்வீசஸ்க்கு போகணும் அப்படின்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும். ஸோ இப்ப இருந்து கோச்சிங் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் நீங்க சர்வீஸ்ல இருப்பீங்க. ஸோ அவ்வளவுதான் விஷயம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஸோ வேற ஏதேனும் உங்களுக்கு கேள்விகள் இல்லைன்னா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தாராளமா என் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். So thank you so much. Jai Hind.